ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் BILLIONAIRE GUNA பேசுகிறேன். தோல்வி என்பது உங்கள் MINDSET தான். வாழ்க்கையில் தோல்வி அப்படிங்கிற எந்த ஒரு மாயையுமே கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் போராடிக்கிட்டே இருக்கிறீங்களோ, உங்கள் வாழ்க்கை பாதையில் நடந்து போயிட்டே இருக்கிறீங்களோ, அது வரைக்கும் உங்களுக்கு தோல்வி கிடையாது. என்றைக்கு நீங்கள் முடங்கி உட்காடுறீங்களோ அன்றைக்கே நீங்கள் தோத்துட்டீங்கன்னு அர்த்தம். ஏன்னா இந்த MINDSET வந்து இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு நிறைய தேவைப்படுது. இப்போ வெற்றி தோல்வி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிற விஷயம். இப்போ நீங்கள் ஒரு படிப்பு, உங்களுக்கு பிடிச்ச படிப்பை நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க, பணம் கட்டியிருப்பீங்க, படிச்சுட்டு இருப்பீங்க. ஒரு மார்க் நீங்கள் 90% எடுக்கணும்னு நினச்சிருப்பீங்க, ஃபெயில் ஆகிருப்பீங்க. உடனே நீங்கள் தோத்துட்டீங்க அப்படின்னு அர்த்தமா? இல்லை. அப்போ தோல்வி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உங்கள் மனசை வந்து இறுக வைக்கக்கூடிய, உங்கள் MINDSETடை வந்து ஸ்ட்ராங் பண்ணக்கூடிய வழியை ஏற்படுத்துறது தான் அந்த தோல்வி. அப்போ அந்த MINDSETடை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு அந்த சின்ன சின்ன தோல்விகள் தேவை. ஃபெயில் ஆனாலும் பெருசாக எடுத்துக்காதீங்க. மார்க் கம்மியாயிருச்சா பெருசாக எடுத்துக்காதீங்க. இப்போ உங்கள் கிளாஸில் வந்து எல்லாருமே வந்து நல்லா படிக்கிறாங்க, உங்களால் வந்து கவனத்தை செலுத்த முடியலையா, இருந்தாலும் உங்களுக்கு ஆர்வமாக நீங்கள் படிக்கிறீங்க, மார்க் வரலையா, பெருசாக எடுத்துக்காதீங்க. அப்போது அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறது? எல்லோரும் வந்து கிளாஸில் படிக்கிறாங்க, நானும் தான் நல்லா படிக்கிறேன், காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு படிக்கிறேன், நைட்டு 8 மணிக்கு மேலே 12 மணி வரைக்கும் படிக்கிறேன், இருந்தாலும் என்னால் மார்க் எடுக்க முடியல அப்படின்னு நிறைய இளைஞர்கள் வந்து இன்றைக்கி ஒரு குழப்பமான நிலைமையில் இருக்காங்க. அதை வந்து பெரிய தோல்வியாகவும் அவங்க மனசை வந்து எடுத்துக்கிறாங்க, மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க. அப்போ அந்த தோல்வி அப்படிங்கிறது நீங்கள் அதை எடுத்துக்கிறத பொறுத்த இருக்குது. முதல்ல மனசை விடக்கூடாது. இப்போ இளைஞர்கள் நீங்கள் படிக்கிறீங்க, எல்லாரும் போய் படிக்கிறாங்க, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான MINDSET இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் வந்து டக்குன்னு ஒரு மாஸ்டர் கவனிக்கும் போதே வந்து கவனிச்சுட்டு உடனே வந்து கேள்வி கேட்கும்போது ஆன்சர் பண்ணக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து ஸ்டடி பண்ணி லேட்டாக புரிஞ்சுக்குவாங்க, லேட்டாக புரிஞ்சுக்குவாங்க. என்ன பண்ணுவாங்க, கிளாஸை கவனிப்பாங்க, கவனிச்சுட்டு கொஞ்ச நேரம் அமர்ந்து அதை வந்து சிட்டிங்கில் வந்து உட்காந்து அதை பற்றி திங்க் பண்ணுவாங்க. திங்க் பண்ணும்போது ஓ கரெக்டு, மாஸ்டர் சொன்னது கரெக்டு அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணி ரெண்டாவது புரிஞ்சிக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. இன்னும் சில பேர் இருப்பாங்க, யோசிக்கவும் கூட வராது, அவங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ்லேயே வரும். இப்போ அதனால தான் வந்து சின்னதுலேருந்து என்ன மாதிரி பழக்கம்னா, ஹோம்ஒர்க் அப்படிங்கிற பழக்கம் வந்து நம்ம ஸ்கூல்ஸில் இருக்கும். நீங்கள் வந்து எழுத எழுத அது வந்து மைண்டில் ரீட் ஆகி அந்த எண்ணத்தை வந்து அதை நோக்கி நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம், கொஞ்சம் புரிதல் ஏற்படும். இந்த மாதிரி 3 வகையான ஒரு MINDSET வந்து எல்லா மாணவர்களுக்கும் இருக்கும், மனிதர்களுக்கு இருக்கும், ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் உங்களுக்கும் அதே தான். இப்போ அதில் நீங்கள் யார், நீங்கள் எந்த மாதிரி நபர் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல கண்டுபிடிக்கணும். மாணவர்கள் வந்து நீங்கள் யார், உங்களுக்கு எந்த மாதிரி ஈஸியாக வந்து அப்சர்வ் பண்ண முடியும், எந்த மாதிரி இருந்தால் உங்களால் புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் கவனிக்கணும். சீக்கிரம் புரிஞ்சுக்கக்கூடிய நபராக, இல்லை யோசித்து நம்ம தெரிஞ்சக்கூடிய நபரா, இல்லைன்னா ஹோம்ஒர்க்கை வந்து அதிகமாக பண்ணும்போது நம்மளுக்கு ஏற்றக்கூடிய மைண்ட் செட்டில் நம்மளுக்கு இருக்குதா அப்படின்னு நீங்கள் யாருன்னு முதல்ல கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டு அந்த வழியை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு என்ன பண்ணுறாங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க. ஃப்ரெண்ட்ஸை வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக மெயின்டைன் பண்ணிக்கங்க. ஆனால் எஜுகேஷனுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்தன்மை இருக்கும். அப்போது நீங்கள் எந்த மாதிரி செய்யும்போது அது உங்கள் எந்த மாதிரி ஒரு வழியை பின்பற்றும் போது உங்களுக்கு ஈஸியாக வந்து கவனிக்க முடியுது, பாடத்தை கவனிக்க முடியுதோ அந்த விஷயங்களை வந்து நீங்கள் ப்ராக்டிஸில் கொண்டு வாங்க. கண்டிப்பாக மார்க் எடுக்க முடியும். கண்டிப்பாக வந்து உங்களால் நீங்கள் படிக்கிற படிப்பில் வந்து மார்க் எடுக்க முடியும். நல்லா வந்து அந்த எஜுகேஷனை வந்து நீங்கள் உள்வாங்க முடியும். செகண்ட் பாயிண்ட் வந்து மார்க் அப்படிங்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. மார்க் வந்து எடுங்க, பாஸ் பண்ணுங்கள், ஒரு நல்ல மார்க் எடுங்க. அப்படி ஒரு நார்மலான ஒரு பர்சன்டேஜ் எடுத்தாலும் நீங்கள் வருத்தப்படக்கூடாது. இந்த எஜுகேஷனில் நீங்கள் என்ன படிச்சீங்க, அந்த ஜூஸ் அப்படிம்பாங்க. நீங்கள் படிச்சுக்கிட்ட விஷயத்தில் அந்த அறிவை நீங்கள் மனசில் உள்வாங்கினீங்களா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா படிப்பு மட்டுமே வந்து லைஃப் கிடையாது. நீங்கள் படித்ததை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்க, அப்போ அதை யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் அந்த அறிவை வந்து ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணீங்களா அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம். நண்பர்களே, மாணவர்களே, நீங்கள் இதை வந்து கண்டிப்பாக வந்து யோசிங்க. ஏன்னா அந்த ஜூஸ் தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் எஜுகேஷன் முடிச்சுட்டு வெளியில் போனீங்கன்னா அந்த எஜுகேஷனை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி லைஃப்பில் முன்னேறலாம் அப்படிங்கிற விஷயத்துக்கு யூஸ் ஆனால் போதும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா சும்மா 90% மார்க் எடுத்ததுக்கப்புறம் 15,000 20,000 சேலரியில் இருக்கிற அந்த எபிலிட்டியை பயன்படுத்த தெரியாத மாணவர்களாக இருக்கிற இளைஞர்களாக இருக்கிறத விட ஆவரேஜ் மார்க் எடுத்தாலும் பரவாயில்ல, நான் முழுசாக உள்வாங்கினேன், முழுசாக வந்து மாஸ்டர்ஸ் சொன்னதை டீச்சர்ஸ் சொன்னதை வந்து உள்வாங்கினேன், அந்த அறிவை வந்து நான் பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பாதையில் போயிட்டுருக்கேன் அப்படிங்கிற மாணவனாக நீங்கள் வாங்க. வந்தால் தான் வந்து நீங்கள் படித்த படிப்புக்கும் மரியாதை, உங்கள் வாழ்க்கையும் வந்து ஒரு நல்ல நிலைமையில் போகும். அப்போ மார்க் அப்படிங்கிறது பெரிய விஷயம் இல்லை. மார்க்குங்கிறது தேவை. 60 மார்க் 70 மார்க் எடுங்க. ஆனால் அந்த அறிவை நீங்கள் பெற்றுட்டீங்களா அப்படிங்கிறத ரொம்ப வாட்ச் பண்ணுங்கள். மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, எல்லாரும் வந்து படிக்காமல் இருக்காங்க, எல்லோரும் வந்து லைஃப் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் காலேஜ் அப்படிங்கிறது ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு இடம். அதனால் நம்ம படிக்கணுங்கிறது இல்லை. கடைசியாக செமஸ்டருக்கு 2 நாளைக்கு முன்னாடி புக்கை வச்சு தேடிட்டு அதுக்கப்புறம் ஏதோ மார்க் எடுத்தால் போதும், இல்லைன்னா அரியர் வச்சா போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் வராதிங்க. நீங்கள் போகிறது படிக்கிறதுக்கு, அந்த படிக்கிற வேலையை கரெக்டாக செய்யுங்க. இந்த வயசு என்ஜாய் பண்ணுற வயசு தான். உங்கள் நண்பர்களோட பேசுங்க, விளையாடுங்க, ஓகே. ஆனால் நம்ம பர்பஸ் என்ன, எதுக்காக நம்ம பெற்றோர்கள் அனுப்புகிறாங்க காலேஜுக்கு அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் ரொம்ப கவனமாக நீங்கள் விளையாட்டை எடுத்துக்கூடாது. இந்த ஏஜில் வந்து நீங்கள் நிறைய வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ், இடைஞ்சல்கள் நம்மளுக்கு வரும். மொபைல், ஃப்ரெண்ட்ஸோட விளையாட்டுத்தனங்கள், அப்புறம் அந்த ஃபிலிம்ஸு, மூவிஸ் போய் பார்க்குறது, ஸ்போர்ட்ஸ் தேவை தான்.
ஆனால் விளையாட்டாக வந்து எதுலேயுமே வந்து கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் இருக்கக்கூடாது. இது எல்லாமே தேவையாக இருந்தாலும் நம்ம பர்பஸ் என்ன, எதுக்காக நம்ம படிக்க வந்திருக்கிறோம், எதுக்காக இந்த கோர்ஸ் நம்ம எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிற மனசில் உள்வாங்கி, ஏன்னா இந்த 3 வருஷம் முடிஞ்ச உங்கள் வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் உங்கள் காலை எடுத்து வைக்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கைக்குள்ளே நுழையும் போது நீங்கள் ஒரு அறிவாளியாக இருக்கணும். நீங்கள் ஒரு எஜுகேஷன் படிக்கிறீங்க, எதுக்கு, அதை பற்றின தியரி வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஒரு இன்ஜினியரிங் படிக்கிறீங்கன்னா அதுக்குரிய தியரிஸ் வந்து உங்களுக்கு தெரியணும். நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா அந்த தியரிஸை வந்து அந்த ஜூஸ் அப்படிம்பாங்க, அந்த அறிவை வந்து நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் அந்த ஃபீல்டில் போய் என்ட்ரி ஆகி ஒரு பக்கம் வேலைக்கு ஜாயின் பண்ணாலும் கூட அந்த அறிவை வச்சு தான் நீங்கள் அதை செயல்படுத்தணும். வெறும் மார்க் எடுக்கிறது முக்கியம் இல்லை, வெறும் டிகிரி சும்மா வந்து பின்னாடி டிகிரி போடுறது முக்கியம் இல்லை. அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய பேர் டிகிரி முடிச்சுட்டு வந்தாலும் கூட அந்த ஃபீல்டில் போய் அவங்களால வின் பண்ண முடியறதில்ல. அனுபவத்தால் வின் பண்ணுறவங்க வின் பண்ணிட்டு போகிறாங்க. ஏன்னா அந்த ஜூஸ் அவங்களுக்கு இருக்குது. டிகிரி இல்லை, ஆனால் அந்த ஜூஸ் அறிவும்பாங்கல்ல, அந்த அறிவு அவங்களுக்கு இருக்குது. ஒரு எக்ஸாம்பிள், இப்போ கூகுளில் வந்து சுந்தர் பிச்சை அவர்கள் பெரிய ஒரு இந்திய தேசத்துக்கே வந்து ஒரு பெரிய ஒரு பேரை வாங்கி கொடுத்துருக்காரு. அவர் சிஇஓவாக இருக்காருன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சுந்தர் பிச்சைங்கிறவர் அவர் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து வர்றாரு. படிப்பில் தேர்ந்தவராக இருக்கிறாரு. ஒரு நல்ல ஒரு மார்க் எடுத்து போகிறாரு. படிப்பால் வந்து அவரோட அறிவை வளர்த்திக்கிறாரு. இப்போ அந்த கூகுள் கம்பெனியில் போய் அவர் வேலை செய்யும் போது அவரோட நுண்ணறிவை வந்து பயன்படுத்துகிறார். அந்த அறிவு, அந்த ஜூஸை வந்து அவர் பயன்படுத்துகிறாரு. அவர் ஒரு ஸ்மார்ட் ஒர்க்கர் அப்படிங்கிறது நீங்கள் அவரை பற்றி படிக்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நான் ஒரு சில விஷயம் படிச்சிருக்கிறேன், அதை மட்டும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு கூகுள் கம்பெனியில் ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம் வந்தாலும் கூட, ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வருது, அந்த ப்ராடக்டை ஒரு முக்கியமான மீட்டிங்கில் வந்து ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா, அந்த சுந்தர் பிச்சை அவர்கள் உட்காந்துருக்கிற அந்த இடத்துல அந்த மீட்டிங் நடக்குது, அந்த பிரச்சனையை வந்து எல்லாம் ஷேர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் அமைதியை எழுந்து வெளியில் வந்துடுவாராமா. வெளியில் வந்துட்டு வாக்கிங் போயிட்டு இருப்பாராமா, ஸ்லோ வாக்கிங் சிந்திச்சுட்டே இருப்பாராமா. ஒரு 5 நிமிஷத்தில் உள்ளே வந்து இதை பண்ணால் அந்த ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி அந்த ப்ராப்ளமுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அந்த நுண் அறிவு, அந்த கல்வி அப்படிங்கிற அந்த அந்த கான்ஃபரன்ஸ் ரூமில் எல்லாருமே டிகிரி ஹோல்டர் தான். கூகுளில் போய் சும்மா யூஎஸில் போய் வேலை செய்ய முடியாது. எல்லாருமே வந்து டிகிரி ஹோல்டர்ஸ் தான். எல்லாருமே அந்த குறிப்பிட்ட படிப்பு படிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த ஸ்மார்ட் ஒர்க், அந்த அறிவை எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது தாங்க அந்த நம்பர் 1 அப்படிங்கிறது. சும்மா வந்துடாதுங்க, அந்த அறிவை வந்து பயன்படுத்தும். அப்போ மாணவர்களை எல்லாருமே வந்து படித்து முடிச்சுட்டு வராமல் நம்மளும் வந்து ஒரு சிறந்த அறிவாளியாக, ஞானியாக அந்த அறிவை, அந்த ஆசிரியர்கள் கற்றுக் கொடுக்குற அந்த அறிவை வந்து பெற்றுட்டு நீங்கள் எந்த துறையில் போகிறீங்களோ அந்த துறையில் நம்பர் 1 ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு, நம்பர் 1 நம்பர் 2 அப்படிங்கிற ரேங்க்குள்ளே போய் நீங்கள் உங்களை அடைச்சக்கூடாது. நீங்கள் எடுக்கிற ஒரு பாதையில், அந்த பாதையில் ஒரு நல்ல சிறந்த ஒரு நபராக, நீங்கள் ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறீங்கன்னா ஒரு சிறந்த நபர் அப்படிங்கிற அளவுக்கு உங்கள் அறிவை வந்து நீங்கள் டெவலப் பண்ணிக்கணும். இப்போ அது வந்து ரொம்ப ஷார்ட்டேஜாக இருக்குது இந்த காலகட்டத்தில். ஏன்னா டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. எல்லாம் டிகிரி படிக்கணும், டிகிரி கம்ப்ளீட் பண்ண போதும் அப்படின்னு நினச்சிட்டு வெளியில் வர்றாங்க. வெளியில் வந்து அப்புறம் சம்மந்தமே இல்லாமல் பிஏ முடிக்கிறாங்க, சம்மந்தமே இல்லாத வேற ஒரு வேலையில் இருக்கிறாங்க, தன்னோட வாழ்க்கையை கழிக்கிறாங்க. அப்படி இருக்க வேண்டாம். உங்கள் அறிவை வந்து நீங்கள் வளப்படுத்திக்க வேண்டும். மாணவர்கள் இளைஞர்கள் கையில் தான் நம்ம நாடு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த இளைஞர்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் உங்கள் ஃபேமிலி நீங்கள் வந்து வழிநடத்த முடியும். உங்கள் பெற்றோர்களுக்கு நீங்கள் அந்த நல்ல கல்வியை கொடுத்த அவங்களுக்கு நீங்கள் ஒரு பெரிய வெற்றியை தரணும், பேரை காப்பாற்றணும் அப்படின்னா நீங்கள் அந்த ஜூஸ் அறிவை வந்து நல்லா பெற்றுட்டு அந்த ஆற்றலை வந்து பயன்படுத்தி நல்ல வாழ்க்கையில் செழிப்பாகணும். பல குடும்பங்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தரணும். நம்ம நாட்டிற்கு நல்ல பேரை வாங்கி தரணும். அப்போது அந்த அறிவு அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம், அந்த கல்விங்கிறது எவ்வளோ முக்கியம், அந்த கல்வி கற்பதை விட அந்த அறிவை பெறுவது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத நீங்கள் எல்லோரும் யோசிச்சுக்கணும். நண்பர்களே, இந்த வீடியோவில் இளைஞர்களுக்கு என்ன தேவை, முக்கியமான சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ வந்து எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ரிலேஷன்ஸில் யாராவது குழந்தைகள் இருந்தாவோ, +2 படிக்கிற குழந்தைகள் இருந்தாவோ, இல்லை காலேஜ் போயிட்டுருக்கிறாங்களாவோ கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா சில விஷயங்கள் வந்து சொன்னால் தான் தெரியும். பெற்றோர்கள் வந்து படிப்புக்கு பணம் கட்டுறதுலேயே அவங்க வாழ்க்கை பாதி போயிடுது. அந்த படிச்சுட்டு வந்து அந்த மாணவர்கள் வெற்றி பெற்றால் தானே அந்த ஒரு அவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும், அவங்க ஃபேமிலி வந்து டெவலப் ஆகும். ஏன்னா ஒரு இன்ஜினியரிங் சீட்டில் ஒரு காலத்தில் 10 லட்சம் 5 லட்சம் டொனேஷன் கட்டி இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாயிருச்சுங்கிறாங்க. படிக்க வச்சுருக்காங்க அப்படின்னா நிறைய பேர் அவங்க லேண்டை வித்தெல்லாம் படிக்க வச்சுருக்காங்க. லோனை போட்டு கட்டிட்டு படித்து முடிச்சுட்டு வெளியில் வந்து 5 வருஷம் லோன் கட்டுறவங்களாம் இருக்கிறாங்க நிறைய பெற்றோர்கள். அப்போது அந்த எஜுகேஷனை அறிவை பெற்றுட்டு வந்துட்டு வெளியில் வந்து நீங்கள் அதை சாதிச்சு காட்டணும் இளைஞர்கள் எல்லாருமே. அதுதான் ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து உங்கள் பெற்றோர்கள் நீங்கள் செய்கிற கடமை. அதுதான் உங்கள் குடும்பத்தை டெவலப் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து அனைவருக்குமே வந்து பகிர்ந்து எல்லாருமே வந்து இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவுங்கள். நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க எல்லாருமே BILLIONAIRE GUNA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து நீங்கள் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.